கும்பகோணம் டவுன் லிமிட் பரணிக்கா தியேட்டர் மிக அருகாமையில் உங்களுக்கு குறைந்த விலையில் 11 சதுரம் 2 BHK வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. பக்காவான டவுன் லிமிட்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இது நம்ம பரணிக்கா தேட்டர் பக்கத்தில் உள்ள பானாதர ஸ்கூலு மிக அருகாமையிலே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. விலையும் ரொம்ப கம்மி தாங்க. 11 சதுரத்தில் அழகான வீடு சூப்பராக கட்டியிருக்காங்க. இந்த இடம் நம்ம பரணிக்கா தேட்டர் மிக அருகிலே இருக்குங்க. இது நம்ம பானாதர ஸ்கூலு போகிற வழி தாங்க. இது பக்கத்துலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. பக்காவான டவுன் லிமிட் மிக அருகாமையில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இதாங்க அந்த பானாதுரை மேல்நிலை ஸ்கூலுன்னு சொல்லுவாங்க. பக்கத்தில் இது வந்து ஃப்ரண்ட் போர்ஷன் ஹாலு. ஹாலுக்கும் ரைட் சைடில் ஒரு கிச்சனு, கிச்சனுக்கும் லெஃப்ட் சைடில் உங்களுக்கு இன்னொரு ரூமு. மொத்தம் 2 BHK room இருக்குங்க. லிட்டின் பாத்ரூமோடு இருக்குது. தாராளமான வீடு தான் இது. விருப்பம் உள்ளவங்க இடத்த நேரில் வந்து பார்க்கணுன்னா இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். 9840942326, 9092585186. இதுபோல் உங்களுடைய வீடும் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம சிறந்த முறையில் விற்று தருவாங்க. நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீட்டுக்கும் சைடில் அப்பர் லாஃப்ட்டு, லோவர் லாஃப்ட்டு, மேலே ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் ஃபெசிலிட்டி எல்லாமே கொடுத்து உங்களுக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வென்டிலேஷன் பர்பஸ்க்கும் தாராளமான காற்றோட்டமான ஜன்னல்லாம் கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸான வீடு தாங்க இது. இந்த வெஸ்டர்ன் டாய்லெட் பாத்ரூமும் இதுலேயே அமைஞ்சிருக்கு பாருங்கள். இந்த ரூம் பக்கத்துலேயே ஆப்போசிட்டில் இன்னொரு ரூம் ஒன்று இருக்குது. இதுதாங்க அந்த ரூமு. இதுலேயும் வென்டிலேஷன் பர்பஸ்க்கு தாராளமாக நல்லா ஸ்பேஸ் விட்டு நல்லா சூப்பராக கட்டியிருக்காங்க. விருப்பம் உள்ளவங்க இந்த கீழே உள்ள நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். டவுன் லிமிட்டில் இது மாதிரி 2 BHK வீடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். உடனே அப்பாயின்மெண்ட் வாங்கி புக் பண்ணிக்கோங்க. இதுபோல் உங்களுடைய வீடும் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம சேல்ஸ் பண்ணி தருவோம். நன்றி.